அண்மை செய்தி. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழ்நாடு, புதுச்சேரியில் மே 15 வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி வரக்கூடிய நிலையில் பெரும்பாலான இடங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மழை பெய்து வரக்கூடிய நிலையில புதுவை மற்றும் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்து இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்சமாக பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், அதே போல கடலூர் மாவட்டம் SRC Kudidangi, அதே போல மதுரை மாவட்டம் சாத்தியார் உள்ளிட்ட இடங்கள்ல தலா 5 சென்டிமீட்டர் மழையும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு நல்ல மழைப்பொழிவு பெய்திருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்றைய தினம் எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், அதே போல தேனி, தென்காசி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல மழை பெய்யக்கூடும் என்று தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் தேதியும் கோயம்புத்தூரை ஒட்டிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் 15ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவையின் ஒரு சில இடங்களிலும் பெய்யக்கூடும் என்று தற்போது வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.